ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு வந்து நிலைச்சு இருக்கிறார். குரு வீட்டில் 11ஆம் இடத்துல அவர் இருக்கிறதும், 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும், 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதும், ராசியிலேயே வரப்போகின்ற இப்போது வரையத்துல 12ஆம் இடத்துல இருக்கிறார், ஏப்ரலுக்கு மேல வரப்போறார். அப்ப யாரு குரு வரப்போறார். அப்ப வருட கிரகங்கள் அப்படி ஒன்று மோசமான ஒரு நிலைமையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல இல்லை. வருஷத்தின் ஆரம்பத்திலேயே சுக்கிரன் புதனுடைய இயக்கங்கள் ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே 7ஆம் இடத்தை வருட ஆரம்பத்திலேயே உங்களுக்கு 6, 7, 8 போன்ற இடங்கள்ல சுக்கிரன் வர்றது நல்ல அமைப்பு. சரி, பொத்தாம் பொதுவாக என்ன நடக்கும்? 11ஆம் இடத்து ராகு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மேன்மை. அதுவும் குருவின் வீட்டில் ராகு இருக்கிறது உங்களை பிரபலமாகும், சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் என்னென்ன அமைப்புகளில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தீர்களோ, ஒரு மாதிரியாக ஒரு மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது ஏதேனும் சமூக ஊடகங்களில் நான் வந்து சில நிலைகளில் சாதிக்கணும் என்பது போன்ற எண்ணங்களில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்லதொரு ஆண்டாகவே 2011ஆம் ஆண்டு இருக்கு, 2024ஆம் ஆண்டு இருக்கு. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பொதுவாகவே நல்ல பலன்களை செய்யறதில்லை. ஆனாலும் இதுல ஒரு விதிவிலக்கு இருக்கு. வேற ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி இருந்தா வேலை தொழில் அமைப்புகளை கெடுப்பார். ஆனால் உங்களுக்கு சனி வந்து ராஜயோகாதிபதி. எந்த நிலைமையில இருந்தாலும் அப்பா அம்மா அடிக்கும் போது வலிக்காது. எதிர்த்த வீட்டுக்காரன் அடிக்கும் போது பின்னி எடுத்துருவான். நம்மளை பெத்த அப்பா அம்மா அடிக்கும் போது பின்னி எடுப்பாங்களா? என்னதான் இருந்தாலும் தாய் தந்தையுடைய அடின்றது ஒரு மெத்து மெத்தான அடிதான் இல்லையா? அது மாதிரி ராஜயோகாதிபதி சனி வந்து 10ஆம் இடத்துல பெருசாலாம் அடிக்க மாட்டார். நான் சொல்றது வந்து மற்ற ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி கெடுக்கலாமே தவிர ராஜயோக கிரகம் என்கின்ற வகையில கோச்சாரத்துல 10ஆம் இடத்துல சனி வந்து பெரிய கெடுதல்களை செய்யறது இல்லைங்க. தொழில அது ஏதாவது ஒரு மந்த நிலைமையை கொடுத்தாலும் கொடுப்பாரே தவிர தொழிலை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. ஆகவே ரிஷபராசிக்கார வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், மற்ற தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே 10ஆம் இடத்து சனி இந்த வருடம் முழுவதும் ஒரு சீரான இயல்பான நல்ல வியாபாரம் தொழில் அமைப்புகளை கொடுக்கும். அந்த லாப அமைப்புகள்ல 11ஆம் இடத்துல இவர் ராகு இருக்கிறார். ராகு 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வு. அதே போலவே கன்னியா கேதுவாகவே புதனை போலவே செயல்படக்கூடிய 5ஆம் இடத்து இவர் கேதுவும் இருக்கிறார். என்ன நடக்கும்? பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, நான் வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு நுணுக்கமான ப்ரெடிக்ஷனை செய்யக்கூடியவன். பொத்தாம் பொதுவாக 5ஆம் இடத்தில் ராகு கேதுகள் இருந்தால் பிள்ளைகளால் தொல்லை என்பது பலன். ஆனால் கன்னியா கேது ரிஷபராசிக்கு வேற மாதிரியான புதனை மாதிரியாவே ஒரு பலனை செய்வார். ஆகவே பிள்ளைகள் விஷயத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் அத்தனையும் விலகப் போகின்ற அமைப்பு. பிள்ளைகளுக்காக ஏதேனும் ஒன்றை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. குழந்தை வந்து டாக்டருக்கு படிக்கணும்ன்றான், அவன் படிக்கிறத பார்த்தா 10 லட்சம் 20 லட்சம் 1 கோடி ஆகும் போல தெரியுது. நம்ம எப்படி 1 கோடியை பெரட்டுறது, 10 லட்சத்தை பெரட்டுறது, 40 லட்சத்தை பெரட்டுறது, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக தேவையில்லாமல் குழந்தை என்ன கேட்கிறதோ அதற்கான அமைப்பை செய்யக்கூடிய தகுதி இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். வயதிற்கேற்றார் போல வரும். பிள்ளை என்ன படிக்குதோ அதுக்கேற்றார் போல வரும். ஆக பிள்ளைகளால் இதுவரைக்கும் இருந்து வந்த அத்தனை தொல்லைகளும் விலகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வருஷம் கோச்சார ரீதியாக நல்லா இருக்குதுன்றதுனால தசாபுக்தி அமைப்புகள்ல 6, 8 அமைப்புகள் இல்லாமல் இருப்பவர்கள் தைரியமாக வேலை தொழில் அமைப்புல நம்பி இறங்கலாம். இந்த வருஷம் ஏப்ரல் மாதம், மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வேலை மாற்றங்கள் இருக்கும். அந்த வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் உங்களுக்கு நல்லதா இருக்கும். ஏன்னு சொன்னா லாபத்துல 11 இந்த வருடம் முழுவதுமே அங்கே இவர் இருக்கிறார். யார் இருக்கிறார்னா ராகு இருக்கிறார். 12ஆம் இடத்துல விரயத்தில் இருக்கக்கூடிய குரு ராசியில் அமர்ந்து ராசியை புனிதப்படுத்த போகிறார். இந்த ஜென்ம குரு நான் தான் நல்லதில்லை அப்படி இப்படின்ற அந்த காலத்து பாடல்கள் எல்லாம் பார்க்காதீங்க. இந்த பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலனும் அறிய முடியாது, எதையும் அறிய முடியாது. பொதுவாகவே ஒரு சுப கிரகம் ராசியில் இருப்பது என்பது உங்களுக்கு தைரியத்தை அதை இதையும் கொடுக்கக்கூடிய தன்மை. வருஷத்தினுடைய முதல் 4 மாதங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு வந்து சுப செலவுகளை கொடுப்பார். இந்த கொஞ்சம் இலகுன மனசு உள்ளவங்கள வேற ரிஷபராசிக்காரங்க இருப்பீங்க. ஏன்னா சுக்கிரனுடைய அமைப்பு, சுக்கிரனுடைய வீடு அது. ஸோ அங்கே சந்திரன் உச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பு. தாய்மை பண்பு, தாய்மை தன்மை, அம்மாவை ரொம்ப நேசிக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரனா கடகராசிக்காரனா அம்மான்னு சொன்னா கண்ணில் தண்ணி வரும். அப்படி நீங்க உங்களுக்கு அம்மாவை வந்து உங்களுக்கு பிடிக்கல, ஒரு இந்த மாதிரியான அதீதமான அன்பு அம்மா மேல இல்லைன்னா உங்களுக்கு சந்திரன் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அங்கே ரிஷபத்துல ராகுகேதுக்கள் அல்லது வேற ஏதேனும் சனி பார்வை அப்படி இப்படின்னு இருக்குன்னு அர்த்தம். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் எல்லா நிலைமைகளிலையும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. முதல் 4 மாதங்கள் விரயங்கள் வரும். எல்லா வகையிலையும் வயதிற்கேற்றார் போல விரயங்கள் வரும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் காசு பாக்கெட் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ராசி புனிதப்படுகிறது. ராசி புனிதப்படுகிறதுனா தொட்டது தொடங்கும், அந்தஸ்து கௌரவம் கிடைக்கும். 5, 7, 9ஆம் இடங்களை குரு பார்ப்பார். அதுலேயே 5ஆம் இடத்துல இருக்கிற கேதுவை குரு பார்ப்பார். 5, 7, 9ஆம் இடங்களை குரு பார்த்துட்டார்னாலே வருடத்தின் பிற்பகுதி 8 மாதங்கள் வயதிற்கேற்றார் போல வாழ்க்கை அமைவது, நல்ல வாழ்க்கை அமைவது, ஏற்கனவே இருந்து வந்த சிக்கல்கள் தீர்வது, குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அத்தனையும் விலகக்கூடிய தன்மை, புதிதாக திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, இரண்டாவது திருமணத்தில் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட 7ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது அந்த இரண்டாவது திருமண அமைப்புகள்லாம் நடக்கும். பாக்கியங்கள் சொந்த ஊருக்கு வரக்கூடியது, வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே சொந்த ஊருக்கு திரும்பக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல ஆண்டாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் தசாபுக்தி அமைப்புகள் சற்று கடினமாக இருப்பவர்களை தவிர பெரிய சோதனை எல்லாம் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்காது. தைரியமாக எதையும் நம்பி செயல்படக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. 2017, 18, 19 இருந்த அந்த அஷ்டம சனி காலத்து சோதனைகள் இப்போ எதுவும் கிடையாது. ஏழரை சனியும் இப்போதைக்கு வரப்போறதில்லை. தைரியமா ஜாம் ஜாம்னு எதையும் நினைச்சதை செய்யுங்க. தசாபுக்தி அமைப்புகள் கடுமையாக இருந்தால் மட்டுமே சின்ன சின்ன சோதனைகள் இருக்கும். அப்படியும் கோச்சார பலன்கள் ஓரளவுக்கு தடுக்கும். ஆகவே ரிஷபத்தினுடைய நல்ல அமைப்பாகவே இதை சொல்லிடலாம்.